மக்கள் போராட்ட முன்னணியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர். இந்த தேர்தல் முடிவுகளின் பின்னர் நாங்கள் எங்களது சார்பில் கருத்துக்களை தெரிவிப்பதற்கான இந்த ஊடக சந்திப்பில் பங்கு பெற்று உங்கள் அனைவருக்கும் வணக்கம். விசேடமாக இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் இடம்பெற்ற இந்த பொது தேர்தலில் உண்மையில் மக்கள் மீண்டும் ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். அதில் முக்கியமாக இந்த பரம்பரை அரசியல் மற்றும் இனவாத மதவாத அடிப்படையாக கொண்ட இனங்களை கூறுபடுத்தி அரசியல் செய்த அநேக அரசியல்வாதிகளை சுத்தப்படுத்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, விசேடமாக காலங்காலமாக சுதந்திரம் அடைந்த நாள் முதல் ஆறு வீதத்துக்கு குறைவான பெண் பிரதிநிதித்துவத்தை கொண்டிருந்த இந்த பாராளுமன்றத்தில் சுமார் எட்டு தசம் எட்டு வீதத்துக்கு அதிகமான பெண் பிரதிநிதிகளை தெரிவு செய்திருக்கிறார்கள். அது மக்கள் பெற்ற வெற்றி. அது மட்டுமல்ல, விசேடமாக மலையக தமிழ் பெண்கள் இதுவரைக்கும் பாராளுமன்றம் சென்றதில்லை. ஆக இரு தமிழ் பெண்களை நேரடியாக பெருந்தோட்டத்துறையிலிருந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பிய அந்த வெற்றியும் இந்த பொதுத் தேர்தலில் இடம்பெற்றிருக்கிறது. இவ்வாறான வெற்றிகள் மக்கள் தங்களது ஜனாதிபதி தேர்தலில் ஆளும் அந்த நேரத்தில் ஆழ்ந்த ஆண்ட அரசுக்கு எதிராக வழங்கிய தேர்தலாக நாங்கள் அந்த வாக்குகளாக நாங்கள் பார்த்தோம். ஆனால் இம்முறை அதற்கு அப்பால் சென்று இந்த அரசாங்கத்தின் பால் எதிர்பார்ப்புகள் அதிகமாகிய தன் அடிப்படையில் வடக்கு கிழக்கு மலையகம் முஸ்லீம் மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த பொது தேர்தலானது இந்த எல்லா இளைஞர்களும் ஒரு எதிர்பார்ப்போடு அளிக்கப்பட்ட வாக்காக நாம் கருதுகிறோம். விசேடமாக இந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில் பெண்களுக்கு எட்டு தசம் எட்டு வீதமான பா பாராளுமன்ற உறுப்பினருமை கிடைத்தாலும் அதற்கு அப்பால் சென்று நமது சமத்துவத்தை ஏற்படுத்தக்கூடிய, எல்லா துறைகளிலும் பெண்களுக்கு வன்முறை இல்லாத சூழல் ஏற்படுத்தக்கூடிய, ஆணாதிக்க சமூகத்தின் அடிப்படையில் பெண்கள் ஒடுக்கப்படுகின்ற நிலைமையை மாற்றக்கூடிய அந்த எதிர்பார்ப்பும் இதற்குள் இருக்கிறது. ஆகவே அரசு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் தொடர்ந்தும் நாங்கள் இந்த அழுத்தத்தை கொடுப்போம். விசேடமாக இந்த தேர்தல் முடிவுகளின்படி நாங்கள் இந்த போராட்டத்தின் பின்னர், மக்கள் போராட்டத்தின் பின்னர் ஏற்படுத்த வேண்டிய அரசியல், கலாச்சார, பொருளாதார, சமூக மாற்றத்திற்காக குரல் கொடுத்தோம். ஆகவே நாங்கள் எங்களது தொனிப்பொருள் தான் எதிர்க்கட்சியை மாற்றுவோம் என்பது. ஆகவே அந்த மாற்றத்திற்கு நாங்கள் எதிர்பார்த்தோம் காத்திரமான பங்களிப்பு செய்யக்கூடிய எங்களது உறுப்பினர்கள் சிலரும் பாராளுமன்றத்துக்கு செல்வார்கள் என்று. ஆனால் அந்த எதிர்பார்ப்பை எங்களால் நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டது. இருந்தாலும் நாங்கள் எப்பொழுதும் கூறுவது போல் மக்களுடன் சேர்ந்து பாராளுமன்றத்துக்கு வெளியே அந்த எதிர்க்கட்சியின் செயற்பாட்டுகளை கடந்த காலங்களில் செய்தது போலவே எதிர்வரும் காலங்களில் நாங்கள் செய்வோம் என கூறிக்கொள்கிறோம். அதே போல் நாங்கள் விசேடமாக மலையக தமிழ் மக்கள் அநேகமாக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருந்தாலும் அவர்களது எதிர்பார்ப்பு அதை விட அதிகமாக இருக்கிறது. விசேடமாக நாளாந்த சம்பளம் மத்திய வங்கி அறிவித்திருக்கும் அடிப்படையில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறு ரூபாய் ஒரு மாதம் ஒரு தனிநபர் வாழக்கூடிய வாழ்க்கை செலவு. அவங்க அந்த வாழ்க்கை செலவுக்கு ஏற்றவாறு பெருந்தோட்ட மக்களின் நாளாந்த கூலியை நிர்ணயிப்பதற்கு இந்த அரசாங்கம் முன்வரும் என்று எதிர்பார்க்கிறோம். அதற்கான அழுத்தத்தையும் நாங்கள் மக்களுடன் சேர்ந்து கொடுப்பதற்காகவும், அது மட்டுமல்ல, மலையக தமிழ் மக்கள் இருநூறு வருடங்களாக காணி உரிமையற்று இன்றும் தங்களது வீடுகளை கட்டுவதற்கு கூட அனுமதி இல்லாத அல்லது ஒரு மலசல கூடத்தை கட்டுவதற்கு கூட அனுமதி இல்லாத நிலைமை இன்றும் இருக்கிறது. ஆகவே அந்த நிலைமையை மாற்றுவதற்காகவும் அது அவர்களுக்கு காணி உரிமை கிடைப்பதற்காகவும் அவர்களும் சுய தோட்டங்கள் வைத்திருக்கக்கூடிய சிறு தோட்ட உடைமையாளர்களாக மாறி தேயிலை தொழில்துறையில் காத்திரமான பங்களிப்பை வகுப்ப வகுப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க தொடர்ந்தும் நாங்கள் இந்த போராட்ட போராட்டத்தில் ஈடுபடுவோம். மக்கள் பாராளுமன்றத்துக்கு வெளியிலே எதிர்க்கட்சியான ஒரு மக்கள் அமைப்பாக நாங்கள் செயற்படுவதற்கு உறுதி கூறுகிறோம். அது மட்டுமல்ல, நமது மக்கள் விசேடமாக இருநூறு வருடங்களாக ஒதுக்கப்பட்டதன் விளைவாக கல்வி, பொருளாதார, சமூகத்துறையில் இன்னும் பின்தள்ளப்பட்டுள்ள அநேகர் இருக்கிறார்கள். ஆகவே இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் விசேட ஏற்பாடுகளை செய்து மற்ற சமூகங்களுக்கு சமனான அந்தஸ்தை ஏற்படுத்தக்கூடிய எல்லா துறைகளையும் ஏற்படுத்தக்கூடிய விசேட செயற்பாடுகளுக்கு அழுத்தம் கொடுப்பதற்காகவும் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். ஆகவே இந்த தேர்தல் பெறுபேறுகளின் அடிப்படையில் மக்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள், ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஆகவே அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தேவையான பாராளுமன்றத்துக்கு வெளியிலிருந்து அந்த எதிர்க்கட்சிக்குரிய அந்த செயற்பாடுகளை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என உறுதி கூறுகிறோம். அது மட்டுமல்ல, எங்களது தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வு என்பதை பொதுவாக எல்லா கட்சிகளும் அர அரசியலுக்கு வருவதற்கான ஒரு ஒரு காரணமாக அல்லது ஒரு ஒரு பொறியாக வைத்திருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் தெளிவாக அதை கூறாவிட்டாலும் இன்று வடக்கு கிழக்கு உட்பட அனைத்து மக்கள்களும் இந்த அரசுக்கு சார்பான வாக்களிப்பு செய்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் இந்த புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதன் ஊடாக தேசிய இன பிரச்சனைக்கு காத்திரமான தீர்வு ஏற்படுத்துவதற்கான அழுத்தங்களை தொடர்ந்து கொடுப்போம் என கூறுகிறோம். அந்த அடிப்படையில் இந்த அரசாங்கம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கோராவிட்டாலும் மக்கள் அந்த மாற்றத்தை செய்வதற்கான அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே அந்த அங்கீகாரத்தை செயற்படுத்துவதற்கான பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது. இந்த அரசாங்கத்தை அதை செயற்படுத்துவதற்கான அழுத்தத்தை தொடர்ந்து கொடுப்போம் என உறுதி கூறுகிறோம். நன்றி.